அன்பர்களுக்கு வணக்கம். முருகனை நோக்கி இருக்கக்கூடிய இந்த முறையை நீங்கள் சரியாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த முருகனுடைய அருள் உங்களுக்கு என்றும் நிலைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். முருகன் அருள் என்பது நம்மளை வந்து வாழ்க்கையில் சுபிட்சமாக வச்சுக்கவோ அல்லது நம்மளை வந்து பணக்காரனாக்கிடவோ அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலையை காட்டிலும் அதையும் விட ஒரு மேம்பட்ட நிலையில் முருகனாகவே முருகனுடைய பண்புகளை பெற்ற ஒரு மனிதனாக நம்ம வாழும் பொழுது அந்த முருகன் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைச்சதாக அர்த்தம். உங்கள் ஆசைகள் நிறைவேறும். நீங்கள் வந்து விரதம் இருங்கள், விரதம் இருந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து அல்லது இருபத்தொரு நாள் இருந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து வேண்டிய ஆசைகள் நிறைவேறும் என்று சொல்லுகிறோம். ஆனால் உண்மையிலேயே விரதம் என்பது என்ன? முதல்ல நீங்கள் பட்டினி கிடப்பதா அல்லது வந்து நம்ம ஒழுக்கமாக இருப்பதா, சுத்தமாக இருப்பதா, இப்படி நிறைய குணங்கள் இருக்கிறது. இதில் என்ன முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், மன ஒழுக்கம் முதலில் இந்த விரதத்துக்கு தேவை. ஏன் என்று சொன்னால் நம்ம பலப்படுத்த போகிறது மனதைத்தான். அப்பொழுது மனதை பலப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மனதுக்கு ஏதாவது ஒரு பற்றுதல் வேண்டும். அப்போ அந்த பற்றுதலாக எதை கொள்வோம் என்று சொன்னால் அந்த ஞானத்திற்கு அதிபதியாக இந்த முருகனையே நாம் துணை கொள்ளலாம். அப்போ முருகனை துணை கொண்டு முருகன் மீது பக்தியாகவோ பூஜையாகவோ அல்லது தந்திர வழிகளை செய்யக்கூடிய அந்த சக்கர பூஜைகளோ இப்படி எந்த வழி உங்களுக்கு தெரிகிறதோ அல்லது யாராவது சொல்லிக் கொடுத்திருந்தாலோ இந்த முறையாக இந்த வழிகளை கரெக்டாக கடைபிடிக்கணும். அப்படி மன தூய்மை தான் ரொம்ப முக்கியம் இந்த விரதத்தில். அடுத்தது மன தூய்மை வந்து விட்டது. அடுத்தது உடல் தூய்மை ஒன்று இருக்கு இல்லையா, திரிகரண சுத்தின்னு சொல்லுவோம். மூன்று கரணங்கள் சுத்தி ஆகணும். உடல், பொருள், ஆவி, மூன்று சுத்தி ஆகணும். அப்போ இந்த ஆவி என்பது ஆத்மா என்பது சுத்தமாகணும். அப்போ ஆத்மா எப்படி சுத்தமாகணும்னா நம்ம செய்யக்கூடிய சத்காரியம் என்று சொல்கிறோமே, நல்ல காரியங்கள். அப்போ இந்த விரத நாட்களை என்ன செய்யலாம்னா நல்ல காரியங்கள் செய்யணும். உங்களால் முடிந்த உதவிகள், உங்களால் முடிந்த சேவைகள் எங்கே செய்தாலும் சரிதான். அது கோயிலில் தான் செய்யணும், இல்லை வந்து முதியோர் இல்லத்தில் செய்யணுமா, இல்லை வேற எங்கேயாவது செய்யணுமா, இல்லை பெற்றோருக்கே செய்யணுமா, இல்லை வீட்டுக்கு செய்யணுமா, எங்கே வேண்டாலும் செய்ய வேண்டாம். ஆனால் நல்ல காரியமாக இருக்கணும், அது பிறருக்கான சேவையாக இருக்கணும். ஆக பிறருக்கான சேவையிலே இந்த ஆத்மா சுத்தி பெறுகிறது. அடுத்தது உங்களுடைய ஒழுக்கத்திலே மனமானது சுத்தி பெறுகிறது. அடுத்ததாக நீங்கள் தினம் குளிக்கிறது, உங்கள் உடம்பை சுத்தமாக வச்சுக்கிறது, உடம்புக்கு ஹெவியான ஃபுட்டை கொடுத்து ரொம்ப அசௌகரியமாக்கிறாமல் சௌகரியமாக வச்சுக்கிறது. ஸோ விரதத்தினுடைய அடிப்படை என்ன என்றால் திரிகரண சுத்தியாக இந்த விரதம் இருக்கிறது. அப்போ உடல் உணவின் மூலமாகத்தான் ஒழுங்குபடுத்தப்படும். அதுக்காக தான் உணவு ஒரு வேளை சாப்பிடுங்க, இல்லை வந்து மூணு வேளை சாப்பிட்றதா, இல்லை ரெண்டு வேளை சாப்பிட்றதா சொல்கிறோம். சில பேர் வந்து அவங்க உடம்புக்கு முடியுதோ முடியலையோ என்ன பண்ணுவாங்க, ஒரு வேளை தான் மட்டும் தான் சாப்பிடுவேன், மீதி ரெண்டு வேளை வந்து கஷ்டமாக இருப்பாங்க. அந்த கஷ்டம் அவங்களுக்கு சமயம் ரொம்ப மனசு மடுத்த படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி அசௌகரியம் வராமல் பார்த்துக்கணும். உங்களுடைய மனம் வந்து ஒரு பக்தியிலேயோ அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் மேலேயோ லயமாகி போச்சுன்னா இந்த உடல் வேதனை உங்களுக்கு தெரியாது.
அதே சமயத்தில் வந்து இந்த உடலை நசித்து பெறக்கூடிய எந்த ஒரு பக்தி யோகமோ ஞானமோ நமக்கு வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்போ அந்த உடலுக்கு சௌகரியமாக இருக்குது, அவரவருடைய ஆரோக்கியத்திற்கு எப்படி உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ அதன்படி செய்துக்கலாம். அப்போ உடல் பாதிக்கப்படுவது புளிப்பு, உப்பு, காரம் இதெல்லாம் நம்ம வந்து மிகைப்படுத்திக்கும் போது நமக்கு வந்து அது வந்து எஃபெக்ட் பண்ணும் உடம்பை. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த புளிப்பு உப்பு காரத்தை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் பழ வகைகள் எடுத்துகிட்டு காய்கறிகளை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ரொம்ப ஹெவியாக இல்லாமல் லகுவாக வச்சுக்கணும். இது முதல் விஷயம். அடுத்தது மன தூய்மை. ஏற்கனவே சொன்ன மனத்தை டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணுங்க. உங்களுடைய மன ஒழுக்கம் பல வகையிலே நம்முடைய மன ஒழுக்கங்கள் கெடுவதற்கு நிறைய இன்றைக்கு கால சூழ்நிலை இருக்குது. நம்ம பார்க்கறது, கேட்கறது, நம்ம அன்றாட பழகிறது, நிறைய விஷயங்கள் வந்து இந்த மன ஒழுக்கத்தில் அடங்கியிருக்கு. ஸோ அதை வந்து உங்களுடைய எல்லைக்குட்பட்டு உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் உங்களுடைய மன ஒழுக்கம் எங்கே எந்த எல்லையில் ஸ்டார்ட் ஆகுது, எங்கே முடியுதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் கடைப்பிடிக்கணும். அடுத்ததான் நான் சொன்ன மாதிரி சேவை. ஸோ எந்த வகையில உங்களால் சேவை செய்யணும். ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து நாள் முழுக்க நம்ம வேலைக்கு போகணும், மற்ற குடும்ப பொறுப்பு பார்க்கணும், இவ்வளோ வேலைகள்லாம் இருக்குது, இல்லைங்க நம்ம சேவை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரம், ஏதோ ஒரு நேரம் ஒதுக்கி அந்த ஒரு நேரத்தில் ஒரு சேவை மனப்பான்மை ஏதாவது விஷயம் செய்யுங்க. ஸோ இது மூன்றையும் நீங்கள் செய்துட்டா இந்த விரதம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்ததாக இந்த விரதத்தின் போது இந்த மனதுக்கு ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு மன தூய்மை கிடைச்சிருது. பட் ஆனால் அந்த மனத்தை ஸ்ட்ராங் பண்ணணும் இல்லையா? நம்ம பெறப்போகிறது மனதினுடைய பலத்தை தான், மனதினுடைய ஆற்றலை தான் பெறப்போகிறோம். அப்போ மன திடம் பெறுவதற்கு மந்திரம் என்பது ஒன்று ஒன்று இருக்கிறது. மன திடம் என்றால் மண் திடம், அதாவது மனதை திடப்படுத்தக்கூடிய ஒரு சொல்லு தான் வந்து நமக்கு அது மந்திரமாக செயல்படுகிறது. அது குறிப்பாக முருகனுடைய மந்திரத்தையே எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஏன் அந்த முருகனை நம்ம போக போகிறது அந்த முருகனுடைய ஞானத்தை நோக்கி. ஞானம் என்று சொல்ல உடனே நம்ம சாமியார் ஆகிட்டோம், சன்னியாசி ஆகிறதோ அல்லது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த உலகத்தினுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்வது, இந்த உலக சிருஷ்டி எப்படி உண்டாக்கப்பட்டது, இந்த சிருஷ்டியுடைய நோக்கம் என்ன, நம்முடைய பிறவினுடைய நோக்கம் என்ன, ஸோ இந்த இரண்டு நோக்கங்களும் ஒருங்கே நமக்கு வந்து இணைகிறதா அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு தான் வந்து அது ஞானம்னு சொல்கிறோம். ஞானம் என்பது கடவுளை அடைகிறதோ இல்லை கடவுளாக மாறிவிடுவதோ அப்படியெல்லாம் கிடையாது. கடவுள்னா என்னென்னு புரிஞ்சிக்கிறது. நீங்கள் கடவுள்னா என்னென்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னாக்கா கடவுள்ன்ற ஒரு நிலை உங்களுக்கு தேவையப்படாது. இப்போ சர்க்கரை இருக்கிறது, சர்க்கரை என்றால் இனிப்புன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இனிப்பு என்கின்ற சுவை உங்களுக்குள்ளே உருவாக ஆரம்பிச்சிச்சுன்னா சர்க்கரைன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைப்படாது. நாக்கில் வைத்தால் மட்டும்தான் சர்க்கரை உங்களுக்கு இனிப்பாக தெரிகிறது. அதே சர்க்கரையை உங்கள் கையில் வச்சா இனிப்பு பண்ண முடியுமா? தெரியாது. சர்க்கரை கையில் வச்சால் அது சர்க்கரை என்று உங்கள் கண் பார்த்து சொல்லும், ஆனால் உணர்வு ருசி சொல்லாது. அப்போது நாக்கில் ஏதோ ஒரு தன்மை இருக்கிறது, அது உணர்ந்து உங்கள் மூளைக்கு சொல்லுது. ஆனால் கையில் தன்மை இல்லை. உடல் முழுவதும் இந்த தன்மை பெருகிவிட்டால் உங்கள் கையில் சர்க்கரை வச்சா இந்த சர்க்கரை இனிக்கும்னு சொல்ல முடியும். இவ்வளவுதான். ஆக ஞானம் என்பது ஒன்றை பற்றிய முழுமையானது, அதாவது கம்ப்ளீஷன். அதில் வந்து எப்பொழுது கம்ப்ளீஷன் வருதோ அங்கே அந்த பொருள் இருக்காது. எதன் மேல் நீங்கள் ஆசைப்படுகிறீர்களோ அந்த பொருள் அடைஞ்ச அப்புறமா அது மேல் ஆசை இருக்காது. அதே போல உங்களுடைய ஞானம் என்பது எங்கே வந்து முடிவடைகிறது சொன்னால் இந்த உலக சிருஷ்டியுடைய நோக்கம், உங்கள் பிறவியினுடைய நோக்கம், இது இரண்டையும் நீங்கள் சரியாக ஒரு கோட்டில் புரிஞ்சிக்கும் போது இயற்கையை பற்றிய ஒரு அறிவு உண்டாகிடும். அப்போ அந்த இயற்கையை பற்றிய அறிவு தான் ஞானம் என்று சொல்லலாம்.
இயற்கை எப்படி உருவாகுது, எப்படி அழியுது, எப்படி ஆகுது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் உங்களுடைய நுட்பமான மனசுல அது புரிய ஆரம்பிக்கும் போது உங்களுக்கான பிறவியின் நோக்கம் வந்து தெரிஞ்சிடும். ஓ, நம்ம இன்ன இன்ன பர்பஸ்க்காக இங்கிருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கோம், ஸோ இது நம்ம இங்கே போய் எண்ட் ஆகணும், இதை நான் கம்ப்ளீஷன் பண்ணணும், இதுதான் என்னுடைய பிறவியின் நோக்கம். எல்லாருக்கும் தெரியும், நான் பிறந்தேன், வளர்ந்தேன், ஏன் இருக்கேன், என்ன பண்ணேன், ஏதோ செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு. சிலருக்கு நோக்கமே இருக்காது, சிலருக்கு லட்சியங்கள் இருக்காது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக ரூட் போட்டு காட்டி நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு பர்ஃபெக்டான ஒரு வழியில் காட்டுறதுக்கு தான் இந்த விரத முறை. ஆக நீங்கள் வந்து ஆசை அடையணும், நான் வீடு கட்டணும், என் பிரச்சனையாயிடுச்சு, பொண்ணு கல்யாணம் பண்ணணும், பிள்ளை கல்யாணம் பண்ணணும், இப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுடைய இந்த இகலோக ஆசைகள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இதெல்லாம் தாண்டி இதையெல்லாம் ஹேண்டில் பண்ணுற ஒரு ஒரு அறிவு இருக்குது. இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், நம்ம வாழ்க்கையில் இந்த பிரச்சனை, நம்ம வந்து ஒரு பிறவி எடுத்திருக்கோம், இந்த பிறவிக்குள்ளே இவ்வளோ கடமைகள்லாம் இருக்குது. ஸோ இந்த கடமையை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், ஸோ இப்படி எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு அறிவு, அதுதான் ஞானம். இதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா கரெக்டாக அந்த விரதம் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டான ஒரு விஷயம் கொடுத்துரும். அப்போது முருகன் அப்படிங்கிற ஒரு தத்துவமானது உங்களுக்குள்ள ஒரு ப்ரோக்ராமாக போய் ஃபிக்ஸ் ஆயிரும். நீங்கள் என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரோக்ராமானது ஃபிக்ஸ் ஆயிரும். இப்போ முருகன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஞானம் அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்கோம். ஸோ அந்த ஞானம் என்கின்ற ஒரு கம்ப்ளீஷன், அந்த அறிவு உங்களுக்கு ஸோ ஒரே டைம் கிடைச்சிருமா? இந்த விரதத்தில் ஒரே டைம் கிடைச்சிருமா? அது கஷ்டம்தான். ஏன் காரணம்னா நம்முடைய எஃபர்ட், நம்ம போடுகிற முயற்சி அது எவ்வளவுக்கு எவ்வளோ இருக்கிறதோ அதை அனுசரித்து தான் இந்த ஒரு விரதம் கிடைக்கும். ஆக எந்த வகையிலாவது இந்த இகலோக வாழ்க்கையை வெல்வதற்கான ஒரு நாலேஜ், அதற்கான ஒரு தத்துவத்தை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு இந்த விரதத்தை அப்ரோச் பண்ணுங்க. ஜென்ரலாக ஜ சாதாரணமான சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக அப்படிலாம் இதை பார்த்தீங்கன்னா நம்ம கடவுளுங்கிற ஒருத்தர் வந்து நமக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி வேலையெல்லாம் செய்வதற்காக படைக்கப்படலை. அவர் வந்து உங்களை தன்னை போல் ஆக்க பார்க்கிறார். கடவுளுடைய நோக்கம் என்னன்னா, டேய் மனிதா, நீ என்னிடத்திலிருந்து தான் நீ போயிருக்கிற, நான் உன்னை உன்னை வந்து என்னை போல் ஆக்க நினைக்கிறேன், ஸோ இதுதான் என்னுடைய நோக்கம் அப்படிங்கிறது தான் கடவுளுடைய விருப்பமாக இருக்கிறது. நீ துன்பப்படாத, இந்த உலகம் ரொம்ப அழகாக இருக்குது, இதையெல்லாம் அனுபவித்து இந்த சந்தோஷத்தெல்லாம் பெற்றுக்கொண்டு நீ என்னிடத்துல வந்து சேரு. நீ என்னிடம் சேரும்பொழுது ஒரு சந்தோஷமான மனுஷனாக என்கிட்ட சேரணும்னு பார்க்குறேன். ஏன்னா முழுமையான கம்ப்ளீஷன் தானே கடவுள். ஸோ அப்போ நம்ம ஒரு முழுமையான கம்ப்ளீட்டட் மேனாக நம்ம என்னைக்கு ஆகுறோமோ அன்னைக்கு தான் நம்ம வந்து அந்த கடவுள்கிட்ட போய் சேர முடியும். ஏன்னா கடவுளுங்கிறது பர்ஃபெக்ட், ஒரு அது இம்பர்ஃபெக்டே கிடையாது, அது பியூரிஃபிகேஷன், சுத்தமானது. அப்படின்னும் போது நாம் இந்த கேரக்டர் நமக்குள்ளே வந்தால் தான் நம்ம கடவுள்கிட்ட போய் சேர முடியும். ஆக கடவுள்கிட்ட சேர வேண்டிய அவசியம் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. ஏன்னாக்கா நம்ம வந்து ஒவ்வொரு பிறவியிலையும் பல வகையில் பாட்டில் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு பிறவியும் பிறந்து இளைத்தேன் என்பது பாருங்க. ஒவ்வொரு பிறவியும் பிறக்கும் பொழுது இந்த ஆத்மாவுக்கு ஒரு இளைப்பு வருது. என்னன்னா அது அது இழைச்சி போகுது. எதனால் இழைச்சி போகுதுன்னு சொன்னால் அந்த துன்பம் மாயாவினுடைய சம்பந்தத்தினாலே. மாயா என்கின்றது உலகம்தான். ஆனால் இந்த மாயா இருக்கக்கூடிய அத்தனை சந்தோஷத்தையும் நாம் கடந்து போக வேண்டும். அந்த கடந்து போவதற்குண்டான ஒரு வாய்ப்பு தான் அந்த ஞானம். ஆக அந்த ஞானத்தை பயன்படுத்தி, முருகனுடைய அருளை பயன்படுத்தி, முருகனுடைய அனுகிரகத்தை பயன்படுத்தி நாம் வந்து இந்த விஷயத்தெல்லாம் அடைய முடியும். முருகன் வந்து ஒரு ஒரு கேரக்டராக பார்த்து அவர் ஒரு மனிதர் அல்லது நமக்கு எதுவும் செய்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செய்வதை காட்டிலும் முருகன் என்ற பண்புகள், அந்த பண்புகள் முருகனுக்கு சொல்லப்பட்ட பண்புகளை எல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து படிச்சு பாருங்க. முருகனுடைய உயர்ந்த குணங்கள்லாம் எங்கெல்லாம் எங்கெங்க எப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு, பாட்டுகளில் நிறைய திருப்புகள்ல பாடியிருக்காங்க, இப்போ கந்தசஷ்டி கவசத்தில் பாடியிருக்காங்க. ஸோ முருகனுடைய தனித்த குணம்னு ஒன்று இருக்குது. இந்த குணம் தான் நம்ம நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயமே. இந்த விரதத்தினுடைய நோக்கமே என்னன்னா, மனபலத்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய, மனதினுடைய ஆற்றலை எல்லாம் திறக்கக்கூடிய, உங்களுடைய மன ஆற்றலை கொண்டு இந்த உலகத்தில் என்னெல்லாம் சாதிக்க முடியுமோ அதையெல்லாம் திறக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த முருகனுடைய ஞானம் அமைந்திருக்கிறது. ஆக முருகனை அந்த நோக்கிலே நீங்கள் பாருங்க, அந்த மாதிரி ஒரு விரதம் இருங்க. இதற்கான சூட்சுமங்கள் நிறைய இருக்கிறது. இது எல்லா எல்லாவற்றையும் நம்ம வந்து இப்படி பேசி புரிய வைக்க முடியாது. ஸோ சில விஷயங்கள் நம்ம நேரில் வச்சு தான் அதை வந்து சொல்ல முடியும். அப்புறம் இந்த சூட்சுமங்களை எல்லாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த முருகனுடைய நோக்கத்தை வந்து பாருங்க. நிறைய அந்த முருகனுடைய வழிபாட்டிலும் கூட நிறைய ஒரு தந்திர முறைகள்லாம் இருக்கிறது. நீங்கள் பக்தி ரீதியாக எவ்வளவுதான் செய்தாலும் உங்களுக்கு இந்த பக்தி ரீதியாக தோன்றக்கூடிய அத்தனை காட்சிகளோ அந்த செயல்பாடுகளோ அது ஒரு இல்யூஷன் என்று தான் சொல்லணும். அது அது உண்மை கிடையாது. அது ஏன்னா என்று சொன்னால், நீங்கள் நீங்கள் என்ன பார்க்கிறீர்களோ என்ன செய்கிறீர்களோ இதையெல்லாம் உங்களுடைய கற்பனையினுடைய வடிவம். அந்த கற்பனைக்கு ஒரு வடிவம் கொடுக்கிறார்கள், அவ்வளவுதான். ஆனால் கற்பனைக்கும் எட்டாதவன் இந்த முருகப்பெருமான். கற்பனையில் எட்டாத அற்புதம் என்று தான் சொல்றோம். அப்போ கற்பனைக்கு எட்டாத அந்த முருகனுடைய அந்த ஆற்றலை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ரீச் பண்ணணும். முருகனுடைய வழிபாடு தான். நிறைய பேர் நீங்கள் முருக வழிபாடுக்காக நிறைய கோயிலுக்கு போகிறோம், நிறைய சடங்கு சம்பிரதாயங்கள் செய்கிறோம். இந்த சம்பிரதாயங்கள்லாம் இவ்வளவு செஞ்சிட்டு இருக்கோம், இவ்வளவு செய்தும் நாம் அந்த முருகனுடைய ஞானத்தை பெற்று விட்டோமா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. என்றால் முருகனுடைய ஞானம் என்பது இந்த உலகத்தை அவர் அந்த கதையில விநாயகர் முருகன் கதையில உலகத்தையே சுற்றி வருகிறார். அப்படி உலகத்தையே சுற்றி வருகிறார் என்ன அர்த்தம்னாக்கா, இந்த உலகத்தினுடைய மொத்த சிருஷ்டி நோக்கமும் அறிந்தவர். இந்த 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 படைப்பு என்பது என்ன, பிரம்மாவினுடைய தன்மையை தனக்குள்ள பெற்றவர். படைப்பு என்பதை தன் அதனால தான் பிரம்மா தலையில குட்டி அவரை கொண்டு ஓங்காரத்தினுடைய பொருள் உணர்ந்து கொள் என்று சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறாங்க, கதையில சொல்லியிருப்பாங்க. அப்ப என்னன்னா பிரம்ம தத்துவம் அவருக்கு தெரிந்திருக்கிறது. அடுத்தது காப்பது, ஒரு மனிதனை பக்தனை காப்பது தான் அவருடைய முக்கியமான குறிக்கோளாக இருக்குது. ஸோ பக்தனை காப்பது. அடுத்ததாக நம்முடைய கடமைகளை எல்லாம் நிறைவேற்றி கொண்டு எப்படி இறைவனை அடைவது அப்படிங்கிற வழியை தான் அவர் வந்து முருகன் வந்து சொல்றார். அப்போ முழுமையான அறிவு, முழுமையான ஞானம், இது மனபலத்திலும் மன ஆற்றலிலும் அடங்கியிருக்கிறது. ஸோ அதன் வழியாக அந்த இறைத்தன்மையை அடைவதற்கு தான் இந்த விரதமாக நாம் கொள்ள வேண்டும். வழக்கமான ஒரு முறைகள் எல்லாம் இதுக்கு நிறைய செஞ்சிருப்பீங்க இந்த விரதத்தை பற்றியெல்லாம். இதிலிருந்து கொஞ்சம் நீங்கள் இதை மாற்றி இந்த வழியிலே இந்த முருகனை வந்து பாருங்க. முதல்ல முருகனுடைய பண்புகளை புரிஞ்சுக்கிங்க. அந்த பண்புகளை உங்களுக்குள்ளே கொண்டு வர பாருங்க. அந்த உங்களுக்குள்ளே கொண்டு வருவதற்கு எது துணை புரிகிறது? விரதம் துணை புரியும். இது போன்ற விரத முறைகள் நிறைய இருக்கின்றன. ஒவ்வொரு தெய்வங்களுக்குமான விரத முறைகள் வெவ்வேறு விதைகளிலே வெவ்வேறு விதமாக இருக்கின்றன. அந்த வகையில் இந்த விரதம் உங்களை ஒரு ஞானமுடையவனாக இல் வாழ்க்கையிலே, இந்த இகலோக வாழ்க்கையில நம்ம சக்சஸ்ஃபுல்லான ஒரு மனிதனாக வர வேண்டிய ஒரு வாய்ப்பை பெற்று தருகிற ஒரு விரதம். ஏனென்றால் இந்த இகலோகத்தினுடைய பிரச்சனைகள் எல்லாம் கடக்க வேண்டும்னு சொன்னால் நமக்கு நல்ல மன பலம் வேண்டும். ஆகையினாலே விரதத்தை முன்பு சொன்ன வகையில் உடல் தூய்மை, மன தூய்மை, ஆத்ம தூய்மை, இந்த மூன்று தூய்மைகளையும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு முருகனுடைய பேராற்றலை பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.